அதை வச்சு அரசியல் பொலிட்டிக்கல் அக்ரகேஷனுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் நீதி கட்சியும் திராவிட கழகம் ஆதரவாக இருக்காது. ஆகவே இப்போ அதை விவாதிக்கணும்னா ஈவேராலேருந்து விவாதிப்போங்கிறேன். இந்த 17 ஆண்டுகளில் நீதி கட்சியின் மந்திரி சபையில் எப்பொழுதாவது ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த நபர் அமைச்சராக இருந்தது உண்டா? Let us discuss. காரணம், தலைவர் பஞ்சம், அதனால இவங்க செல்வத்தை கே செல்வத்தை தலைவராக போட்டிருக்காங்க. அவருக்கு செல்வம் நிறைய வந்துட்டா செல்வ பெருந்தொகைன்னு வேணா வைக்கலாம், பெருந்தகைன்னு பேர் வச்சுக்க முடியாது. அவர் பெருந்தொகை. புத்திசாலின்னு நினச்சின்னு இருந்தேன், எங்கள் ஊர் கண்டனூர் சிதம்பரம் அப்படின்னு. இப்போ என்னடான்னா அந்த ஆழ்வாரை போட்டு காட்டி கொடுத்துட்டாப்புல. நார்மலாக இந்த சந்திப்புகள்லாம் ஹோம் மினிஸ்டரோட தான் இருக்கும். ஆனால் இந்த பிரதமரும் வந்து ஆளுநரை பார்த்துருக்கார். இஸ்லாமுக்கும் கிறிஸ்தவத்துக்கும் வர சொல்லி அவரை அழைத்த பொழுது மறுத்தார் பகிரங்கமாக. ஏன்னா இஸ்லாம் கிறிஸ்தவத்துக்கு போனால் பட்டியல் சமுதாய மக்கள் ஆலய பிரவேசத்தை ஈவேரா எதிர்த்தாரா இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு நபர் உங்களுக்கு வந்து ஊர் பூரா செலவச்சுக்கிட்ட எங்களுக்கு அவர் தான்.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் தேசிய செயற்குழு உறுப்பினர் மற்றும் பாஜகவின் மூத்த தலைவர் திரு ஹெச் ராஜா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். கொஞ்ச நாளாவே வந்து சிஎம் அடுத்த துணை முதல்வர் யாரு அப்படின்றது வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் பேசிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நேத்து அவர் மேடையில பேசும்போதும் சொல்றாங்க, எனக்கு வந்து ஒரு பொறுப்பு வந்தா நான் ஏத்துப்பேன், நான் அதை பண்ணுவேன், தலைவர் ஆசைப்பட்டா நான் அதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் குடும்ப கட்சிங்கிறது உறுதியாகி போன விஷயம். அதனால் இப்போ குடும்பத்தில் அடுத்து இவருக்கு என்ன பட்டம் கட்டுறது அப்படிங்கிற பேச்சு இப்போ திமுகவில் போயிட்டுருக்கு. ஏன் கருணாநிதி குடும்பத்துக்கு வெளியில் ஒருத்தர் ஏன் துணை முதல்வராக இருக்கக்கூடாது இருக்காங்க அப்படின்னா என்ன தெரியுது? திராவிட முன்னேற்ற கழகம் அதை நம்ம ஏற்றுக்கிறோமோ இல்லையோ, அவர்களுக்குன்னு சில கொள்கைகள் கருத்துகள் இருந்தது. ஆனால் இப்போ அது இல்லை. இப்போது திமுக குடும்பத்திலேருந்து நாளைக்கு 18 வயசு முடிஞ்சு போச்சுன்னா இன்ப நிதி கூட இந்த ஹையர் பேரண்ட்டு அப்படி கொண்டு வருவாங்க. ஆக சுயமரியாதை இல்லாமல் ஒரு குடும்பத்தின் அடிவருடிகளாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் இருக்கிறத இங்கே என்ன பேர் சொல்லி கூப்பிட்டா என்ன, துணை முதல்வர்னு கூப்பிட்டா என்ன, முதல்வர்னு கூப்பிட்டா என்ன? ஆல்ரெடி இந்த அவர் தான் முதல்வருக்கு அடுத்ததாக செயல்பாடுகள் இருக்குது. எல்லாரும் அதே மாதிரியா ராஜகுமாரன்னு சலாம் போட்டுன்னு இருக்கிறவங்க நாளைக்கு சரி இளவரசர் பட்டம் கட்டியாச்சு, அதனால் அதுக்கேற்ற மாதிரியா இருக்கும், அவ்வளோ இருப்பாங்க, அவ்வளோதான் நடக்க போகுது.
ஆனா இந்த இவ்வளோ வருஷமா இந்த அமைச்சர்கள்லாம் இருக்காங்க, கருணாநிதி காலத்துல இருக்காங்க, யாரும் தங்களுக்கு அது வேணும்ன்ட்டு யாருமே கேட்கல இல்லையா? இன்னொன்னு துரைமுருகன் அவர்களே சொல்றாரு, யாருதான் துணை முதல்வர் பதவி கொடுத்தா வேணான்னு சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி.
நான் அதான் சொல்கிறேனே, திமுகவில் சுயமரியாதை உள்ளவர்கள் அப்படிங்கிற தலைவர்கள் இல்லை. இப்போ என்னாச்சு, ஷேரிங் பவர் அண்ட் வெல்த், ஆட்சியில் இருக்கோம், அதில் இருக்கிற பெனிஃபிட்ஸுகளை எவ்வளவு சாப்பிட முடியுமோ அவ்வளோ சாப்பிடுவோம் அப்படிங்கிற நிலைக்கு திராவிட முன்னேற்ற கழக மூத்த தலைவர்கள் அமைச்சர்கள் வந்துட்டாங்க. ஸோ எப்போ குடும்ப தங்களுக்கும் கொஞ்சம் விட்டு எறிஞ்சால் எடுத்துகிட்டு போவோமே அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்ததுக்கப்புறம் எப்படி நீங்கள் வந்து அவங்க சுய கௌரவமாக சுயமாக சிந்திப்பார்கள் அப்படின்னு நாம் எதிர்பார்க்கிறது? It will not happen. அதனால தான் அவங்க சொல்கிறாங்க, அவங்களுக்கு தேவை என்ன, 4730 கோடியா இல்லை 5630ஆ, அதை பற்றி தான் கவலை. மற்றதை பற்றி அவர்களுக்கு இந்த கட்சி இவ்வளோ வருஷமாக நாம் வளர்த்துருக்கோம், ஒரு சித்தாந்தம்ங்கிறது ஒன்று இருந்தது அப்படிங்கிற மாதிரி இப்போ இருக்கா? இல்லை. உதயநிதி என்ன சித்தாந்தத்துக்காக அவங்க ஏற்றுக்க போகிறாங்க? கிடையாது. ஸ்டாலினுக்கு மகனாக பிறந்தார், அதனால நமக்கு மகாராஜா, அவ்வளோதான் அவங்களோட எண்ணங்களும் இருக்குது.
paranjith அவர்கள் நேற்று பேசும்போது ஆம்ஸ்ட்ராங்குடைய அந்த நினைவேந்தல் பேரணியில பேசும்போது சொல்றாரு, திமுகவை நிறைய விஷயங்களை சாடுறாரு. அப்புறம் இன்னொரு பக்கமா அவர் என்ன பேசுறாருன்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஹிந்து மதத்தை பல இடத்துல எதிர்த்த ஒருத்தர், அதை எதிர்த்த ஒரு பௌத்த மதத்தை தான் அவர் வந்து ஏத்துக்கிட்டாரு, அவர் பௌத்த கோவில் எல்லாமே கட்டியிருக்காரு. சோ இந்த விஷயத்தை வச்சு பார்க்கும்போது இவரோட கொலையை வந்து வேற ஒரு கோணத்துல இல்ல இதுல வேற சூழ்ச்சி இருக்குமா அப்படின்னு பார்க்கணும்னு தோணுது அப்படின்றாரு.
அதாவது ஒன்று, இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை விஷயத்தில் பல்வேறு முடிச்சுகள் அவிழ்க்கப்படாமல் இருக்குது. காவல்துறையினுடைய செயல்பாடு நேர்மையானதாக இருக்கா, பாரபட்சமற்றதாக இருக்கா அப்படின்னாலே கேள்விக்குறி. ஏன்னு சொன்னால், 5 நாளைக்கு முன்னாடி சரண்டர் ஆகிட்ட ஒரு நபர், காவல்துறை தான் அவரை அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகுது. அப்போ அவர் கையில் எப்படி ஆயுதம் வந்தது? அவர் எப்படி அதால் சுட முயற்சித்திருப்பார்? இந்த கேப்பையில் நெய் வடியுதுன்னா கேப்பாருக்கு மதியங்க போச்சுன்னு ஒரு கிராமத்தில் சுலவடை உண்டு. அது மாதிரி காவல்துறை சொல்கிற இந்த பொய்யான விஷயத்தை யார் நம்புவா? ஒரு பள்ளி சிறுவன் கூட நம்ப மாட்டான். ஏன்னா நீங்கள் உங்கள்கிட்ட 5 வருஷம் 5 நாளாக சரண்டராகி இருந்தார சிறையிலிருந்து கூட்டிகிட்டு போகிறீங்க. அவர் கையில் எப்படி ஆயுதம் வந்தது?
அவங்க என்ன சொன்னா, ஒரு சிறுநீர் கழிக்க போன இடத்துல வந்து எங்கேயோ மறைச்சு வச்சு எடுத்துட்டு வந்தாரு அப்படின்னு.
அங்கே ஏதோ மறைச்சி வச்சிருந்த இடத்துல தான் இவங்க நீங்கள் அவரை இறக்கி விட்டீங்களா? போலீஸ் தானே கூட்டின்னு போகிறது. அப்போ அவர் மறைச்சி வச்சிருந்த இடம் இல்லை, அவர் இவங்க விட்ட இடத்துல அவர் மறைச்சி வச்சிருந்தாரா ஏற்கனவே? அப்போ எல்லா இடத்துலையும் ஆயுதங்கள் இருக்கா? எள்ளு முனை அளவுக்கு கூட அதில் உண்மை இருப்பதாக நான் நம்பலை. அதனால தான் நாம் ஆரம்பத்துலேருந்தே கேட்குறோம், வந்து சிபிஐ விசாரணை போகணும், அதில் தான் உண்மையான குற்றவாளி யார், இதன் பின்னணியில் யார் யார் இருக்காங்க அப்படிங்கிறது வெளில வரும்னு. ஆனால் அதுக்கு அரசாங்கம் தயாராக இல்லை. சிபிஐக்கு போகணுன்னா கேஸு மாநில சர்க்கார் கேட்கணும், இல்லை யாராவது நீதிமன்றத்தை அணுகி அது நாம் என்ன செய்யணுங்கிறத பற்றி கட்சிகளை கூட பேசி முடிவு எடுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். காரணம் என்னென்னா, நீதிமன்றத்தை அணுகி எங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்து கொண்டிருப்பதனால் இதன் பின்னணியில் யார் யார் இருக்கா, சும்மா வந்து எங்கெல்லாம் கை வைக்க முடியுமோ அங்கெல்லாம் கை வச்சு பார்ப்போம், அதான் கை வச்சு பார்ப்போம் அப்படின்னா, இதுக்கு யாரோ ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு ரவுடி 15 வருஷமாக அவருக்கு மேலே எந்த நடவடிக்கைகளும் வெளியில் வரல.
எல்லா கட்சி மேலையும் சொல்றாங்க.
அப்படி இருக்கிற நபரெல்லாம் உள்ளே கொண்டு வந்து இது என்ன செய்ய வராங்க? நீங்கள் சென்னைக்கு அவுட்டரில் ஸ்ரீபெரும்புதூர் பகுதிகளில் ஸ்கிராப்பு ட்ரேடில் தான் இந்த இது கொலை நடந்திருக்கு, அதன் பின்னணியில் அப்படின்னா அதில் ஈடுபட்டிருக்கிற மற்ற கட்சியோட தலைவர்கள்லாம் யார்? அவங்களையும் சேர்த்து இதில் இந்த கைது பண்ணிடலாம் அரசாங்கம். அந்த மாதிரியா இருக்கிறதுனால. ரெண்டாவது paranjith விஷயத்துக்கு வருவோம். paranjith இந்த நாட்டில் ஒரு பிரிவினை சக்திகளுக்கு ஒரு பிரதிநிதி அப்படின்னு நினைக்கிற மாதிரி பேசக்கூடிய நபர் தான். ஏன்னா எப்போ ஒரு நபர் ராஜராஜ சோழனை பற்றியே மோசமாக பேசினாரோ அவர் வந்து உண்மையான தமிழன்னே நான் வந்து ஏற்றுக்க முடியாது. சரி, பௌத்த மதம்ங்கிறது என்ன? பௌத்த மதம் ஒன்று வெளிநாட்டிலேருந்து வந்ததில்லை. இப்போ கிறிஸ்டியன்ஸில் கேத்தலிக்ஸ் இருக்காங்க, ப்ராட்டஸ்டன்ட் இருக்கா இல்லையா? அவங்க ப்ரொட்டஸ்ட் பண்ணி வெளியேறியவர்கள், கிறிஸ்தவ மதத்திலேயே ஒரு பிரிவா. அந்த மாதிரி தான் பௌத்தம், ஜைனம் எல்லாமே நாம் வந்து ஹிந்து மதத்தினுடைய ப்ராட்டஸ்டன்ட்ஸ் அப்படி நாம் எடுத்துக்க முடியும். இதிலிருந்து சில மத ரீதியிலான சம்பிரதாயங்களை எதிர்த்து அவர் வந்து பேசினார். அதனால் அவர் பிறந்ததை இந்த ஹிந்து மதம்தான். அவர் ஹிந்து மதத்தை விட்டும் போகலை. அதனால தான் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் நாம் தெளிவாக டாக்டர் அம்பேத்கர் எப்படி நடந்து கொண்டார், எந்தெந்த மாதிரி சூழ்நிலையில் அவர் பௌத்த மதத்துக்கும் போனார்னு நாம் கவனிக்கணும். இஸ்லாமுக்கும் கிறிஸ்தவத்துக்கும் வர சொல்லி அவரை அழைத்த பொழுது மறுத்தார் பகிரங்கமாக. ஏன்னா இஸ்லாம் கிறிஸ்தவத்துக்கு போனால் இந்த நாட்டினுடைய இதுக்கு கல்ச்சருக்கு விரோதமான சக்திகள் வலுப்படுங்கிறதுல டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் உறுதியாக இருந்தார். அதனால் இப்போ டாக்டர் பௌத்த மதத்துக்கு போனார் ஆம்ஸ்ட்ராங்னா இந்து மதத்துக்கு வெளியில் போகலைன்னே தெரியுது. என்ன, இந்து மதத்திற்குள் இருந்து அதிலேயே சீக்கியம், பௌத்தம், ஜெயினம் இந்த மாதிரியான மதங்கள் ஹிந்து மதத்திலிருந்து உருவானவை. அதனால் அதுக்கும் மத ரீதியிலாக என்ன முடிச்சு போடுறதுக்கு ரஞ்சித் பேசுகிறார் அப்படின்னு தெரியலை. பட் ரஞ்சித் வந்து அர்த்தத்தோடு பேசியது எதுவுமே கிடையாது. ராஜராஜ சோழனின் எதிரி இந்த மண்ணுக்கே எதிரி மேனா.
இந்த மாதிரி இங்க ஒரு முரண்பாடு எனக்கு என்னன்னா, இவர் வந்து எலெக்ஷன் இதுக்கு தேர்தலில் வந்து வாக்களிச்சுட்டு வரும்போதே paranjith அவர்கள் சொன்னாரு, நான் திமுகக்கு தான் வாக்களிச்சேன் அப்படின்ட்டு அவர் சொன்னாரு. இன்னைக்கும் அவர் அதை சொல்றாரு. ஆனா நான் இங்க வந்து நல்லது பண்ணுவீங்கன்னு நினைச்சுதான் வாக்களிச்சேன்றாரு. ஆனா அதே நேரத்துல அவர் தலைவரா பாக்குற ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சொல்லியிருக்காரு, திமுக கிட்ட எதுக்கு vck இப்படி போய் நிக்கணும், நானே எங்க அப்பாவே திமுகல இருந்தவர் தான், நான் ஏன் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலன்னா அவங்க வந்து தலித் மக்களுக்கு எதுவும் பண்ணலன்னா அன்னைக்கே அவர் அதை சொல்லிட்டாரு. ஆனா இவர் இந்த தடவை அவங்களுக்கு வாக்களிச்சுட்டு வந்து நான் அதை எதிர்பார்த்தேன்னு அவர் சொல்றாரு.
இல்லை, அதாவது பட்டியல் சமுதாய மக்கள் நலன் அப்படிங்கிறத பற்றி பேசணும்னு சொன்னாலே அவர்கள் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கவே முடியாது. காரணம் என்ன? நான் ஏற்கனவே பல மேடையில் சொல்லியிருக்கேன். திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களை மேடையில் வச்சுட்டே நான் வந்து நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன். ஈவேரா பட்டியல் சமுதாய மக்களுக்கு விரோதி. ஏனென்றால் மதுரையில் திரு வைத்தியநாதையர் அவர்கள் தலைமையில் 1939 ஆலய பிரவேசம், ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு தலைவர்கள், திருப்பதியில் திரு ராஜாஜி அவர்கள், மதுரையில் திரு வைத்தியநாதையர், இவங்க தலைமையில் பட்டியல் சமுதாய மக்கள் ஆலய பிரவேசத்தை ஈவேரா எதிர்த்தாரா இல்லையா? ஈவேரா என்ன சொன்னார்? அவர் சொன்ன வார்த்தை இது. ஏன்னா தாமரை டிவிங்கிறதுனால நான் வந்து பிளைனாக பேசலாம், இல்லைன்னா சில பேர் நானே சொன்னதாக ஈவேரா சொன்னார்னு சொன்னதாக எடுத்துட்டு நான் பேசினதாக கூட போடக்கூடிய விஷமிகள் இருக்காங்க தமிழகத்தில், ஊடகத்தில். அதாவது ஈவேரா என்ன சொல்றார்? பள்ளனும் பறையனும் அந்த வார்த்தையில எனக்கு உடன்பாடு இல்லை, ஆனால் ஈவேரா சொன்னதை சொல்லணுங்கிறதுக்காக நான் சொல்றேன். அவர்கள் கோவிலுக்கு போகக்கூடாது, போனால் சூத்திரன் பார்ப்பான் அளவு உயர மாட்டான், பள்ளன் பறையன் அளவு தாழ்ந்து போவான். இப்படிப்பட்ட ஒரு நபர் உங்களுக்கு வந்து ஊர் பூரா செலவச்சுக்கிட்ட எங்களுக்கு அவர் தான் தந்தை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கீங்களே, அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை பட்டியல் சமுதாய மக்கள் நம்பலாமா? அவங்களோட ரூட் என்ன, வேற என்ன? பட்டியல் சமுதாய மக்களுக்கு விரோதிகள் அவர்கள். அது என்னன்னு சொன்னா பிரிட்டிஷ் ஆட்சியில் கிறிஸ்தவ மிஷினரிகள் அவர்கள் மதம் மாற்றுவதற்கு பிராமணர்கள் தடையாக இருக்கிறார்கள்ங்கிற காரணத்தினால பிராமணர்களுடைய இமேஜை குலைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்புகள் தான் இவங்க எல்லாரும். அதனால இவர்கள் மற்ற இதர சமுதாய மக்களை இணைக்கணும்னு சொன்னா அவர்கள் அவர்களிடம் இருக்கின்ற பட்டியல் சமுதாய மக்கள் வெறுப்புக்கு தூபம் போடணும். அப்படி பண்ணவங்க தான். அதை வச்சு அரசியல் பொலிட்டிக்கல் அக்ரகேஷனுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் நீதி கட்சியும் திராவிட கழகம். அதுலேருந்து வந்தது தான் திமுக. அதனால திமுக எப்பொழுதுமே பட்டியல் சமுதாய மக்களுக்கு ஆதரவாக இருக்காது. ஆகவே இப்போ அதை விவாதிக்கணும்னா ஈவேராலேருந்து விவாதிப்போங்கிறேன். எவ்வளவு தூரம் பட்டியல் சமுதாய எதிரிகள்னு காரணம், 1919லிருந்து 36 வரை தமிழகத்தை நீதி கட்சி ஆண்டது. இந்த 17 ஆண்டுகள்ல நீதி கட்சியின் மந்திரி சபையில எப்பொழுதாவது ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த நபர் அமைச்சரா இருந்தது உண்டா? Let us discuss. DMK அதனுடைய DNA பட்டியல் சமுதாய மக்களின் விரோதிகள், எதிரிகள் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இருக்க முடியாது. வேணா விவாதித்து பார்ப்போம்.
ஆனா அந்த பட்டியல் சமூகத்தை தலைவரா இருப்பவர் தான் விசிகாவின் திருமாவளவன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவர் இன்னும் அந்த கூட்டணியில தான் இருக்காங்க. இந்த கொலை நடந்தப்ப கூட சிபிஐ விசாரணை வேணும்னு சொன்னவர் இன்னைக்கு சொல்றாரு, எனக்கு கூட்டணி கட்சியா இருக்கும், எங்க தலைமை கட்சி திமுக மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, போலீஸோட இந்த தமிழக போலீஸ் விசாரணை போதும் அப்படின்றாரு.
அன்னைக்கு பேசின வாய் என்ன வாய், இப்போ பேசுகிற வாய் என்ன வாயின்னு இந்த வடிவேலு சினிமா ஜோக்கு மாதிரி தான் நமக்கு கேட்க வேண்டியிருக்கு. ரெண்டாவது, திருமாவளவன் பட்டியல் சமுதாய மக்களுக்காக இருக்காரா? கிடையாது. அந்த பேரை வச்சு அதுல இருக்கிற ஓட்டுகளை வச்சு பேரம் பேச, அது மூலமா அரசியல் லாபம் பெற, வேற எந்த விதத்திலும் திருமாவளவன் எந்த சமுதாயமே சொல்றேன்னா அந்த சமுதாயத்துக்கு விசுவாசமானவர், அவர்களுக்காக இருக்கார் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? நீங்க புதுக்கோட்டையில குடிநீர்ல மலம் கலந்த இஷ்யூ, வேங்கை வயல், என்ன போராட்டம் பண்ணியிருக்காரு? 2.5 வருஷம் ஆகல. இந்த 2.5 வருஷமா திருமாவளவன் என்ன பண்ணிட்டு இருக்கார்? அவர் பட்டியல் சமுதாயத்தின் எதிரி, விரோதி. அவர்கள் கௌரவமாக வாழ்ந்தால் இவருக்கு அரசியல் பிழைப்பு நடத்த முடியாதுன்னு நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு நபர். அப்படி இருக்கிற திருமாவளவன் வந்து பட்டியல் சமுதாயத்துக்காக இருக்கிறவர் அப்படின்னு நாம் நினைக்க முடியாது. அதனால்தான் அவர் சரியான நிலை எடுக்கலை. இதுல அன்னைக்கு ஒரு நிலை, இன்னைக்கு ஒரு நிலை, அது நல்ல வாய் இது நார வாயின்னு பேசுற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர், மிக மோசமான ஒரு நபர். தமிழக அரசியல்லே நாம சொல்லணும்னா தீய சக்தி திருமாவளவன்.
காங்கிரசுடைய செயற்குழு கூட்டத்துல அவங்க மாநில தலைவரா இருக்கும் செல்வ பெருந்தகை அவர் சொல்றாரு, வருகிற 2029வது ஆண்டு நடக்கும் அந்த தேர்தல்ல காங்கிரஸ் தனியாவே போட்டியிடும், நாங்க அந்த அளவுக்கு நாங்க வந்துட்டோம், இன்னும் இந்த ஆண்டு ஆகும்போது நாங்க பெருசா ஃபிளரிஷ் ஆயிடுவோம்னு சொல்றாரு. நான் பத்திரிகையாளர்கிட்ட சொல்றாரு, நான் அந்த மீன்ல சொல்லல, இன்னைக்கு ஒரு 9 சீட் 10 சீட்டு வாங்குற அளவு தான் இருக்கிற நாங்க வந்து அடுத்த தேர்தல் வரும்போது நாங்க அதோட வளர்ந்துருவோம் அப்படின்னு சொல்றோம். இதுல எந்த கருத்தை எடுத்துக்கிறது நினைக்கிறேன்?
எப்ப கே செல்வத்தை, நீங்க வேற ஏதோ பேர் சொல்றீங்க, அதை தலைவராக காங்கிரஸ் ஏத்துனாங்களோ, 5 கட்சி அமாவாசை, அவர் புரட்சி பாரதத்திலேருந்து ஆரம்பித்து வந்து பகுஜன் சமாஜ் கட்சி வர எல்லா கட்சிகளும் 4 கட்சி ட்ராவல் பண்ணி இன்னைக்கு காங்கிரஸில் மாநில தலைவராக இருக்கார். அதுவே காங்கிரஸ் கட்சியில் பரம்பரை காங்கிரஸ்காரனுக்கு எந்த விதமான இடமும் இல்லை. காரணம், தலைவர் பஞ்சம். அதனால் இவங்க செல்வத்தை, கே செல்வத்தை தலைவராக போட்டிருக்காங்க. அப்போ அந்த மாதிரியாக இருக்கிற ஒரு கட்சி வளர்ந்துடுமா? நான் சொல்கிறேன், உள்ளபடியே காங்கிரஸ்காரருக்கு அவங்களுக்கு சோல் சர்ச்சிங்காக நான் சொல்கிற வார்த்தை. காங்கிரஸில் எனக்கு நிறைய நண்பர்கள் உண்டு, அது வேற. காங்கிரஸ் கட்சி 67ல் நீங்கள் தோத்தீங்கல்ல, 71ல் காங்கிரஸை திருப்பியும் கொண்டு வரணுங்கிற ஒரு அர்ஜு, பொலிட்டிக்கல் அர்ஜு காங்கிரஸ்க்கு இருந்ததா? 71 தேர்தலே திருமதி இந்திரா காந்தி திமுகவோட கூட்டணி வச்சிருந்தாங்க. 67 திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்ற உடனே பெரியவர் பக்தவச்சலம் என்ன சொன்னார்? அவர் சொன்ன வார்த்தை இது, ஏன் வார்த்தை கூட இல்லை, விஷக்கிருமிகள் பரவ துவங்கி விட்டன. அந்த விஷக்கிருமியோட கூட்டணி வச்சிங்களே, 71ல காங்கிரஸோட கூட்டணி திமுகவோடு. அப்படி இருக்கிறத அன்னைக்கே ஆயுதங்களை கீழே போட்டு சரண்டர் ஆயிட்ட நீங்க இன்னைக்கு வந்து பெரிய அடுத்து ஒரு சீட்டு 29 விட 10வது ஜெயிப்போம்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு? உங்க கால் ரெண்டும் கட்டக்கால், அது ஆர்கானிக்கா இருந்தா தானே ஓடும், இல்லாதது. அதனால செல்வ பெருந்தகை இந்த மாதிரி ஏதோ உள்ளுக்குள்ள ஒன்று பேசுறது, உளர்றது, அதை வெளில வந்து சமாளிக்கிறது, இதுதான் நடந்துட்டு.
செல்வ பெருந்தகை அவர்கள் இன்னொரு பத்திரிகை ஒரு செய்தியில வந்து இன்டர்வியூ கொடுக்கும்போது சொல்றாரு, annamalai அவர்கள் வந்து செல்வ பெருந்தகை ஒரு தலித் என்பதனால்தான் அவர் வந்து என்னை இப்படிலாம் ரவுடின்னு சொல்றாரு, இந்த மாதிரி என்னெல்லாம் வந்து பேசுறதுக்கு காரணமே நான் ஒரு தலித் என்பதனால்தான் அப்படின்னு சொல்றாரு.
உங்கள் மேலே 7-8 கேஸு இருக்குங்கிறதுக்கு நான் ஏற்கனவே இவர் மேலே இருக்கிறதுக்கு வந்து நான் ஆதாரங்களே ஏற்கனவே கொடுத்துருக்கேன். திரு annamalai அவர்களும் கொடுத்துருக்கார். பாரதிய ஜனதா கட்சி ஒரு நாளும் ஜாதி ரீதியாக பார்த்து நடந்து கொள்கின்ற கட்சி இல்லை. பாராளுமன்றத்தில் துணை சபாநாயகர் போடுறதுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வாய்ப்பு கிடைத்த பொழுது கூட நாங்கள் பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்த திரு சூரஜ்பான் அவர்கள் தான் துணை சபாநாயகராக நியமிக்கப்பட்டார்.
இந்தியாவிலேயே இருக்கின்ற ரிசர்வ் சீட்ஸில் அதிகமான சீட்டுகள் வெற்றி பெற்றிருக்கின்ற ஒரு கட்சியும் பாரதிய ஜனதா கட்சி தான். இதை வந்து இந்த வேடந்தாங்கல் பறவை கே செல்வம் மாதிரியாக இருக்கக்கூடிய நபர்கள், அவருக்கு செல்வம் நிறைய வந்துட்டால் செல்வ பெருந்தொகைன்னு வேணால் வைக்கலாம், பெருந்தகைன்னு பேர் வச்சுக்க முடியாது. அவர் பெருந்தொகை என்ன, ஏன்னா பணம் நிறைய இருக்காது, அவருது இல்லை வேறு யாருதோ அப்படியெல்லாம் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கார். பூனைக்குட்டி வெளியில் வரட்டும் பார்ப்போம். இருந்தாலும் இவர் கே செல்வம் பேசுறது பொய் பித்தலாட்டம்.
அது அவர்கிட்ட கேட்டிருந்தாங்க, உங்களோட மனைவி லண்டன்ல வந்து இந்த இவ்வளோ ஒரு பெரிய பதவியில இருந்தாங்க இல்லையா அப்படின்ட்டு கேட்கும்போது சொல்றாங்க, அது 10 வருஷம் முன்னாடி இருந்தாங்க, இப்போ இல்லை. அண்ட் அந்த இன்ஸ்டிடியூஷன் நான் பப்ளிஷ் பண்றதுக்கே எனக்கு 500 கோடி வந்து காங்கிரஸ் இருக்கும் சிதம்பரம் அவர் தான் கொடுத்ததாகவும் வந்து சொல்றாங்க. 10 வருஷம் முன்னாடி.
நான் ரொம்ப வருஷம் முன்னாடியே ஒரு தரம் சொல்லியிருந்தேன், இதை வந்து எங்கள் ஊர் கண்டனூர் சிதம்பரம் அவர்களுக்கு இவர் பினாமியா இருக்காரா அப்படிங்கிற கொஸ்டின் வருது. இப்போது 500 கோடி சிதம்பரம் கொடுத்தார், அதில் தான் இது வந்ததுன்னு அவர் சொல்லியிருப்பாருன்னா இவர் யாருக்கு பினாமி, அந்த 500 கோடி எப்படி வந்தது? பல கேள்வி வருது. அதாவது என்றைக்குமே கொள்ளையடிக்க போனாலும் வந்து காட்டி கொடுக்குறவனை கூட வச்சுட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் பாவம் சிதம்பரம் வந்து ஏன் அவர் ரொம்ப புத்திசாலின்னு நினச்சின்னு இருந்தேன், எங்கள் ஊர் கண்டனூர் சிதம்பரம் அப்படின்னு. இப்போ என்னடான்னா அந்த ஆள் வேறு போட்டு காட்டி கொடுத்துட்டாப்புல. சரி பார்ப்போம், இது சிதம்பரத்தோட பிரச்சனைன்னு பார்க்கலாம்.
amitshah அவர்களை வந்து தமிழக கவர்னர் rnravi அவர்கள் சந்திக்க போயிருந்தாங்க. இப்ப 5 வருடம் தான் கவர்னருக்கான டேம் அப்படின்னு கிடையாது, ப்ளஷர் ஆஃப் பிரசிடென்ட் தான். பட் இருந்தாலும் ஒரு 5 வருட காலம் ஆயிடுச்சு கவர்னருக்கு. ஸோ கவர்னருக்கான மாற்றம் வந்து ஏற்படுமா தமிழகத்துல?
நீங்கள் மத்திய அரசாங்கம் முடிவு செய்ய வேண்டிய விஷயம். அதனால் கவர்னரோட டேர்ம் இப்போ வந்து அவரோட டேர்ம் முடிஞ்சால் கூட மாற்று ஏற்பாடு வரை தொடருங்கள்னு இந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக உத்தரவு வரும். அவர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அடுத்த முடிவு எடுக்கிற வரை தொடர்வார். சரி, கவர்னர் வந்து எதுக்கு போனார்? தமிழ்நாட்டில் மிக மோசமான அசாதாரணமான ஒரு சூழ்நிலை இருக்கின்ற சமயத்தில் தமிழக ஆளுநர் இந்த மாண்புமிகு பிரதமரையே கூட சந்திச்சிருக்கார். நார்மலாக இந்த சந்திப்புகள்லாம் ஹோம் மினிஸ்டரோட தான் இருக்கும். ஆனால் இந்த பிரதமரும் வந்து ஆளுநரை பார்த்துருக்கார். ஏன்னா தமிழ்நாட்டில் 68 பேர் விஷச்சாராயத்தில் இறந்து போயிருக்காங்க. போன மாதம் மட்டும் 130 கொலைகள் நடந்திருக்கு. வயதான பெண்கள், மூதாட்டிகள், அவர்களுக்கு வந்து மர்டர் ஃபார் கெயின், நகைகளுக்காக கொலை பண்ணுறதுன்னு அப்படின்னா அது ரொம்ப மோசமான சூழ்நிலை. ஒருத்தனுக்கு ஒரு ஆத்திரம் வந்தது, கோபம் வந்தது, ஒரு கொலை பண்ணிட்டான். அது வந்து புரிஞ்சுக்க முடியும். ஆனால் இது அப்படி இல்லை. 3 பெண்கள் இப்போ வயதானவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க இந்த 15 நாளில். அத்தனையுமே மர்டர் ஃபார் கெயின். ஆக அவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் இருக்குது. அதே மாதிரி ஆம்ஸ்ட்ராங் உடைய படுகொலை நடந்திருக்கு. ஆகவே தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கின்ற காலகட்டத்தில் ஆளுநர் போய் உள்துறை அமைச்சரை பார்த்துருக்கார், மாண்புமிகு பிரதமரை பார்த்துருக்கார். அப்படிங்கிறச்ச நிறைய விஷயங்கள் வெளி வரும். வெயிட் பண்ணுவோம்.
முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து அம்மா உணவகத்துல போய் இது பண்ண சூப்பர்வைசிங் பண்ணியிருந்தாரு, ஃபுட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறமா annamalai அவர்கள் பிரஸ் மீட் கொடுக்கும்போது சொல்றாரு, நீங்க தலைமைச் செயலகத்துல வந்து அம்மா உணவகத்துல இருக்கிற அந்த சாப்பாடு நீங்க தலைமைச் செயலகத்துல எம்எல்ஏ மினிஸ்டர்ஸ் நீங்க எல்லாம் அதை சாப்பிடுங்க, அப்பதானே அதோட குவாலிட்டி தெரியும், ஒரு நாள் நீங்க போய் செக் பண்ணா என்ன தெரியும்னு கேட்டிருக்காரு.
கரெக்டு தானே? ரெகுலராகவே ஸ்டாலின் அவர்கள் வீட்டிலேருந்து செயலகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அம்மா உணவகத்தில் சாப்பிட்டுட்டு போகட்டுமே, என்ன இது வந்து அதுக்கான பேமெண்ட் என்ன உண்டோ அதை அவர் கொடுத்துட்டு போக போகிறார். மக்களும் தப்பாக நினைக்க மாட்டாங்க, சிஎம் ரொம்ப எளிமையாக இருக்காருன்னு நினைப்பாங்க. அதனால் Annamalai யோட suggestion it's worthy of being considered. அதை முதல்வர் செய்யட்டும்.
ஏன்னா இப்போ இபிஎஸ் அவர்கள் வந்து குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க, அம்மா உணவகம் வந்து திமுக அரசு வந்ததுக்கு அப்புறமா முன்னாடி மாதிரி பார்க்கப்படுறது இல்லை, ஃபுட் குவாலிட்டி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு இன்ஸ்பெக்ட் பண்ண போறது ஒரு நல்ல விஷயமா மாறிடுமோன்றதுனால இப்படிப்பட்ட பேச்சு மாநில தலைவர் சொல்றாருன்ற.
இல்லை, எனக்கு தெரிய புதுக்கோட்டையில் சிவகங்கையில் அம்மா உணவகத்தில் வேலை பார்க்குறவங்க எங்களுக்கு உணவு சமைப்பதற்கான பொருட்களை சப்ளை ஆக மாட்டேங்குது, நாங்கள்லாம் அங்கே வேலை இல்லாமல் இருந்துருக்கோம்னு ஏற்கனவே ஒரு முறை அவங்க பத்திரிகை நண்பர்களுக்கு முன்னாடி எங்கிட்ட பெட்டிஷன் கொடுத்தாங்க. அது ஏற்கனவே வந்திருக்கு. அதனால் இது ஒன்றும் வெறும் குற்றச்சாட்டுக்கெல்லாம் இல்லை. இவர் போனது நாடகமாட அந்த நாடகத்தை அவர் வந்து உடச்சி பேசியிருக்கார், அவ்வளோதான்.
சார், எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நல்லது.